சக்தி மாலை அணிந்துக்கிட்டு கால்நடையாய் நடந்துக்கிட்டு omsakthi சொல்லிக்கிட்டு ஓடி வாருங்கள்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். சென்னை பாலவாக்கத்தில் உள்ள விஸ்ராந்தி முதியோர் இல்லத்தை சேர்ந்த வயது முதிர்ந்த முப்பது மகளிர் சக்திகள் இருமுடி சக்தி மாலை அணிந்து சக்தி மாலை செலுத்த மேல்மருவத்தூர் Adhiparasakthi சித்தர் பீடத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். நல்ல எண்ணத்தோடு எல்லோரையும் இருமுடி போட்டு வருமாறு சொல், இதனால் என்ன பயன் என்று இப்போது உனக்கு தெரியாது. காலம் உணர்த்தும், அப்போது உணர்ந்து கொள்வாய் என்ற அம்மாவின் அருள்வாக்கின்படி இந்த மகத்தான இருமுடி தொண்டு பணியை சென்னை மந்தவெளியில் உள்ள Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினை சேர்ந்த தொண்டர்கள் சிறப்பாக செய்தனர். இருமுடி பையை தோளில் சுமந்து நரைத்த முடியுடன் தள்ளாத வயதிலும் தளராத மனதுடன் பக்தி உணர்வு மேலிட அமைதி, ஆரோக்கியம், நிம்மதி வேண்டி முதியோர் இல்லத்தை சேர்ந்த வயதான மகளிர் சக்திகள் இருமுடி செலுத்தினார்கள்.
வாருங்கள். சித்து பல செய்பவராம் தேவி அருள் பெற்றவராம், சித்து பல செய்பவராம் தேவி அருள் பெற்றவராம் bangaru அடிகளாரை பார்க்க வாருங்கள். அவர் பாதமலர் பணிந்து வரம் கேட்க வாருங்கள். சிவந்த ஆடை உடுத்திக்கிட்டு நெற்றியிலே திலகமிட்டு சிந்தையிலே தாய் நினைவாய் சேர்ந்து வாருங்கள். அவள் சித்துக்களை காண ஒன்றாய் கூடி வாருங்கள்.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.